முதல் 3 மாதத்தில் பீரியட்ஸ் மிஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா ப்ளீடிங் இருந்தால் அது வந்து அவங்க போய் செக் பண்ணி பார்க்கணும். வயிறு வலி, அப்டாமினல் பெயின், லோவராக கீழே அடி வயிறில் வலி இருக்குது, இந்த ரெண்டுத்தையும் Ignore பண்ணக்கூடாது. ஏன்னா அது சம்டைம்ஸ் ஒரு கரு வந்து கர்ப்பப்பையில் இல்லாமல் கருக்குழாயில் இருக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சம்டைம்ஸ் வெடிச்சிட்டு அவங்க உயிருக்கு ஆபத்து கூட வரலாம்.
30க்கும் 35 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் கருவுறாங்க, ப்ரெக்னென்ட் ஆகிறாங்க. ஸோ இது வந்து சேஃபா இல்லை அட்வைசபிளா, இது வந்து பண்ணலாமா?
30, 35 வயசுனாக்கா நிறைய நோய்கள் இப்போல்லாம் வருது இல்லையா? உயர்ந்த உலகம்னு சொல்கிறீங்க. இப்போ நம்ம ஊரில் நிறைய பேர் டயபெட்டிஸோடு இருக்காங்க, அப்புறம் ஹைப்பர்டென்சிவ் இருக்காங்க, கருவுறுததே பிரச்சனையாக இருக்காங்க, எல்லாம் ஐவிஎஃப் சென்டருக்கு இருக்குது. ஸோ அதனால்
முதல் 3 மாத காலத்தில் வந்து ஃபர்ஸ்ட் ட்ரைமெஸ்டரில் பிசிக்கல் இன்ட்ராக்ஷன் வித் பார்ட்னர், உறவு கொள்றது அப்படிங்கிறது ஓகேயா?
சில பேருக்கு வந்து வேண்டான்னு சொல்லுவோம்.
Nalamudan Tamizhagam நேயர்களுக்கு வணக்கம். ஆங்கர் நந்தினி அரவிந்தன். இன்னைக்கு நம்ம யார் கூட இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சுமதி அவர்கள், Director, Institute of Obstetrics and Gynaecology, which is attached with Madras Medical College. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மேம், முதல் கேள்வி என்ன அப்படின்னா, முதல் 3 மாதங்கள் வந்து ட்ரைமெஸ்டர் சொல்றாங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சேஃபாக இருக்கணும் ஒரு பெண், அதே மாதிரி அதில் என்னென்ன சிம்டம்ஸ்லாம் இருக்கும், என்னென்ன அறிகுறிகள்லாம் வரும்?
முதல் 3 மாதங்களில் ஒரு பெண் முதல்ல வந்து they will miss the periods. அவங்களோட பீரியட்ஸு தள்ளி போயிருக்கும். அது தள்ளி போயிருக்கிற சமயத்தில் நிறைய சிம்டமெட்டாலஜி pregnancy க்கான அறிகுறிகள் எல்லோரும் சொல்கிறாங்க. வாந்தி மயக்கம் அப்படின்றது மட்டும்தான் சொல்லுவாங்க. வாந்தி மயக்கம் இருக்கும், சில பேருக்கு ரொம்ப சோர்வு இருக்கும், சில பேருக்கு ரொம்ப தூக்கமின்மை இருக்கும், இல்லை ரொம்ப தூங்குவாங்க, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாமும் நார்மல் சிம்டமெட்டாலஜி. சம் பீப்புள் கொஞ்சம் பேருக்கு கொஞ்சம் வாமிட்டிங் இருக்கலாம், நிறைய பேருக்கு வாமிட்டிங் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் எப்போ பீரியட்ஸ் மிஸ் பண்ணாலும் they have to confirm அது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கன்ஃபர்மேஷனுக்கு யூரின் pregnancy test கார்டு வாங்கி வெளியில் செக் பண்ணிக்கலாம். இல்லை அவங்க போகிற ஒரு டாக்டர்கிட்ட, டிபெண்ட்ஸ் அவங்க எந்த ஏரியாவில் இருக்காங்க. சிட்டியில் இருந்தால் ஜஸ்ட் அவங்க வாங்கிக்கலாம், வாங்கி கார்டு வாங்கி செக் பண்ணிப்பாங்க, இல்லை டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுவாங்க. இல்லை பெரிஃபரியில் எங்கேயாவது ரூரலில் இருக்காங்கன்னாக்கா அவங்க வில்லேஜ் நர்ஸ் அவங்க கிட்ட போயிட்டு எனக்கு பீரியட்ஸ் மிஸ் ஆயிருக்கு அந்த மாதிரி சொன்னாக்கா அவங்க கன்ஃபர்மேஷனுக்கு பிஹெச்சியில் கூட யூரின் pregnancy கார்டு வச்சு செக் பண்ணிப்பாங்க. அதனால் அவங்க அதை போய் செக் பண்ணி பார்க்கணும்.
அப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு அறிகுறி, அதாவது எந்த ஒரு சிம்டமை வந்து அவங்க இக்னோரே பண்ண முடியாது, அவங்க வந்து இது வந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க போய் டாக்டரை பார்த்தே ஆகணுமா அப்படின்னு நீங்க எதை சொல்வீங்க?
ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டரில் முதல் 3 மாதத்தில் பீரியட்ஸ் மிஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா ப்ளீடிங் இருந்தால் அது வந்து அவங்க போய் செக் பண்ணி பார்க்கணும். ரெண்டாவது வந்து வயிறு வலி, அப்டாமினல் பெயின், லோவராக கீழே அடி வயிறில் வலி இருக்குது, இந்த ரெண்டுத்தையும் Ignore பண்ணக்கூடாது.
ஏன்னா அது சம்டைம்ஸ் ஒரு கரு வந்து கர்ப்பப்பையில் இல்லாமல் கருக்குழாயில் இருக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சம்டைம்ஸ் வெடிச்சிட்டு அவங்க உயிருக்கு ஆபத்து கூட வரலாம். அந்த மாதிரி இருக்கிறதுனால ப்ளீடிங்கும் பெயின் இருந்ததுன்னா கண்டிப்பாக மெடிக்கல் அட்டென்ஷனுக்கு போய் பார்க்க வேண்டியிருக்கும்.
Okay ma'am. So முதல் தடவை வந்து கருவுறாங்க, அவங்க வந்து எந்த மாதிரி வந்து பாதுகாப்பாக அவங்க இருக்கணும், அதே மாதிரி என்ன மாதிரி ப்ரிகாஷன்ஸ் அவங்க எடுத்துக்கலாம்?
எந்த அடிஷ்னலாக எந்த ப்ரிகாஷன்னு ஸ்பெசிஃபிக்காக எதுவுமே கிடையாது. அவங்க நார்மல் ஆக்டிவிட்டி என்ன பண்ணுறாங்களோ அதை செய்யலாம். இப்போ வயல்வெளியில் வேலை செய்கிறவங்க வந்து நீங்கள் செய்யாதீங்கன்னு சொல்ல முடியாது. பட் வேலையே செய்யாதவங்கள போய் நீங்கள் செய்யணும்னு சொல்ல முடியாது. அவங்க நார்மலாக எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி அவங்க செய்யலாம். ப்ரிகாஷன்ஸ் ஸ்பெசிஃபிக்காக இதை பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாதுன்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒன்லி திங் அவங்க அடிக்குவேட் கேர் எடுத்துக்கணும். அவங்களுக்கு வாமிட்டிங் இருந்தாக்கா
நிறைய இப்போ வந்து குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்கிறதா இருக்கட்டும், இல்லை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணுங்கிறீங்களா, இல்லை அவங்க பண்ணிட்டு இருக்கிற ஒரு வேலையை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்றீங்க?
ஆமாம், பண்ணிகிட்ருக்க வேலையை கண்டினியூ பண்ணணும். எல்லாருமே ஃபிசிக்கலி ஆக்டிவாக இருந்தால் தானே நல்லது. ஃபிசிக்கலாக ஆக்டிவாக இருக்கவங்க அவங்க ஆக்டிவிட்டியை கண்டினியூ பண்ணலாம். ஆனால் அவங்களுக்கு வந்து இப்போது நிறைய வாமிட்டிங் இருக்குது, ரொம்ப சோர்வாக இருக்காங்க, அந்த சமயத்தில் போய் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணக்கூடாது. வாமிட்டிங் இருந்துச்சுன்னா அதுக்கான தெரப்பியாக என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமோ அதை எடுக்கணும். அவங்க அதுக்கேற்ற மாதிரி ஃப்ளூயிடு டாக்டரை போய் செக் பண்ணணும். அதை தவிர வேறு ஸ்பெசிஃபிக்காக இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாதுன்றதெல்லாம் pregnancy யில் எதுவுமே கிடையாது.
இப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்டு, அதாவது இயந்திர உலகத்தில் 30க்கும் 35 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் கருவுறாங்க, ப்ரெக்னென்ட் ஆகிறாங்க. ஸோ இது வந்து சேஃபா இல்லை அட்வைசபிளா, இது வந்து பண்ணலாமா, இல்லை எப்போ எந்த ஒரு வயது வந்து உகந்த வயது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
உகந்த வயது 21 வயசில் கல்யாணம் பண்ணாக்கா ஒரு 20, 25 வயசுலலாம் அவங்களோட குழந்தை பேர் பெறுறதை வந்து பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா அதுக்கப்புறமா 30, 35 வயசுனாக்கா நிறைய நோய்கள் இப்போல்லாம் வருது இல்லையா? இயந்திர உலகம்னு சொல்கிறீங்க. இப்போ நம்ம ஊரில் நிறைய பேர் டயபெட்டிஸோடு இருக்காங்க, அப்புறம் ஹைப்பர்டென்சிவ் இருக்காங்க, கருவுறுததே பிரச்சனையாக இருக்காங்க, எல்லாம் ஐவிஎஃப் சென்டருக்கு. ஸோ அதனால் earlier the better, around 25 years to 30 years அவங்களோட ஃபேமிலி லைஃப் முடிச்சிட்டாங்கனாக்கா அது நல்லதாக. 30 வயசுக்கு மேலேனாக்கா சுகர், பிபி, அப்புறம் வெயிட்டு, ஒபிசிட்டி,
அப்புறம் போன் வந்து அது ஆஸ்டியோபரோசிஸ்லாம் சொல்லுவாங்களா, அது மாதிரி தேய்மானமும் இருக்கும்ல, அப்போ அதுக்கு மேலே 40.
தேய்மானமெல்லாம் 40, 45 வயசு, 30லேருந்து 35 வயசுக்கு வந்து இந்த சுகரு, பிபி, அப்புறம் இப்போ நிறைய பேர் ஒபிசிட்டி, அது ஒரு ப்ராப்ளம் வருது.
ஓகே.
ஆக்டிவிட்டி குறைஞ்சிருச்சு. போனோட ஃப்ளெக்சிபிலிட்டி யூஸ்வலாக வந்து ஒரு 20, 25 இயர்ஸ்லலாம் bones are not attach, pelvic bones எல்லாம் கொஞ்சம் ஃபிக்ஸ் ஆகிடாது. ஸோ it will be இலகும். அப்போ வந்து deliveries will be easy for them. அதனால் அந்த சமயத்தில் குழந்தை பெற்றுக்கிட்டா நல்லது.
டாக்டர், இந்த ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர், அதாவது அந்த முதல் 3 மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வாமிட்டிங் இருக்குன்னு சொல்றாங்க. அது வந்து நார்மல் அப்படின்னு தான் சொல்றாங்க. பட் அந்த நார்மலான விஷயத்தை வந்து அவங்க வீட்ல இருந்தே சரி பண்ணிக்கலாமா, இல்லை டாக்டர்கிட்ட கண்டிப்பா வரணுமா?
வாமிட்டிங் நார்மல் ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ்லன்னு சொல்லலாம். சில பேருக்கு 3 மாதம் இல்லாமல் 5 மாதம் 6 மாதம் கூட வாமிட்டிங் இருக்கு. ஆனால் வாமிட்டிங் இருக்குதுன்றதுனால அவங்க நார்மல்னு நினச்சிட்டு வீட்டிலேயே இருக்கக்கூடாது. ஏன்னா சில சமயம் அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் குறையுது அப்படின்ற போது இல்லை, அவங்களோட செயல்பாடுகள்லாம் குறைஞ்சிச்சுனாக்கா வாமிட்டிங் சரியாகவே ஆகாது என்ன தான் இது பண்ணாலும். ஏன்னா சில சமயம் எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் போய் கீட்டோசிஸ் மாதிரி வந்துடும். அவங்களுக்கு வந்து என்ன தான் அவங்க வீட்டில் இது பண்ணாலும் சரியாது, டாக்டர் போய் பார்த்தா தான் சரியாகும். ஏன்னா அப்போ வந்து அவங்களுக்கு ஃப்ளூயிட்ஸ் போட வேண்டியிருக்கும், ஐவி ஃப்ளூயிட்ஸ் போட வேண்டியிருக்கும். எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணுவாங்க. சில சமயம் சில பேரெல்லாம் வந்து வெர்னிக்ஸ் என்கெஃபலோபதி மூளையெல்லாம் ப்ராப்ளம் வந்து வருவாங்க. சில பேருக்கு ரத்த குழாய்களில், மூளையில் இருக்க ரத்த குழாயிலெல்லாம் அடைப்பு வந்துடும். இந்த மாதிரி நிறைய பேர் 1 மாதம் 2 மாதம் வாமிட்டிங் இருந்து இந்த பிரச்சனைகளோடலாம் வருவாங்க. அந்த மாதிரி வரக்கூடாது. ஏர்லியராக ரொம்ப வாமிட்டிங் இருந்துச்சுன்னா போய் ரீச் பண்ணலாம். ஃப்ளூயிட்ஸ் போடுறதுலையும் எலக்ட்ரோலைட்ஸையும் டாக்டர்ஸ் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அதனால் அதை பார்க்க வேண்டியது முக்கியமானது.
இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிஸ்கேரேஜ் சிம்டம்ஸ், அதாவது கரு சிதைவுக்கான அறிகுறிகள், அது என்னென்ன?
கருசிதைவுக்கான அறிகுறிகள்னு பார்த்தோன்னாக்கா பெயின், ப்ளீடிங். இந்த ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டர் வந்து ப்ளீடிங் இருக்கும். சில சமயம் பெயினும் கூட இருக்கலாம். சில சமயம் வந்து கரு சிதைந்து கொஞ்சம் சில பார்ட்ஸ் சில சமயம் வரலாம். இந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா அவங்க போய் பார்க்கலாம். சில பேருக்கு வந்து வாமிட்டிங்லாம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். திடீர்னு அந்த சிம்டம்ஸ் எதுவுமே இல்லாமல் இருக்கும். சடனாக ஒன்றுமே இல்லையேன்னு சொல்லிட்டு அப்போ போய் பார்த்தாக்கா ஸ்கேனில் தெரியும் வந்து கரு வளரவே இல்லை, மிஸ்ட் அபார்ஷன் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியும் இருக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா அவங்க போய் டாக்டர்ஸை போய் அப்ரோச் பண்ணிவிட்டு என்ன ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்க்க வேண்டியிருக்கும்.
ஓகே, ஸோ இந்த மிஸ்கேரேஜ் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் எப்போ வந்து அவங்க ப்ரெக்னென்ட் ஆகலாம், இல்லை எப்படி அவங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்?
யூஸ்வலாக ஒரு தடவை மிஸ்கேரேஜ் ஆச்சுனாக்கா நம்ம அதை பற்றி வரி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸில் ஃபஸ்ட் டைம் வந்துச்சுனாக்கா எதனாலன்னு சொன்னேன்னாக்கா இப்போ எல்லா கரு உருவுற கருவும் வந்து கண்டிப்பாக குழந்தையில நிற்காது. ஒரு 100 பேர் ப்ரெக்னென்ட் ஆனாங்கன்னா அதில் ஒரு 15 பேர் வந்து மிஸ்கேரேஜஸ் வரும். It is nature. So first miscarriage ஆச்சுனாக்கா ஒரு 3 to 6 months gap கொடுத்துட்டு அடுத்த pregnancy பிளான் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லா முக்கால்வாசி கரு சிதைவு, அதை 15% நான் சொல்கிறேன் இல்லையா, அதெல்லாம் வந்து அவங்களுக்கு நியூரல் டியூப் டிஃபெக்ட்டு இல்லைன்னா அனாமலிஸ், ஜெனட்டிக் ப்ராப்ளம், மரபு அணுக்கள்லேயே ப்ராப்ளம் இருக்குது. அது வந்து தடுக்கிறதுக்கு இந்த ஃபோலிக் ஆசிட் மாத்திரையை அடுத்த pregnancy பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாத்திரையை சாப்பிட்டுக்கிட்டு அப்புறம் பிளான் பண்ணிக்கலாம். It is not.
Okay ma'am. Ma'am, இந்த முதல் 3 மாத காலத்தில் வந்து ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டரில் ஃபிசிக்கல் இன்ட்ராக்ஷன் வித் பார்ட்னர், அதாவது உறவு கொள்வது அப்படிங்கிறது ஓகேயா?
உறவு கொள்றதுல தப்பு கிடையாது. சில பேருக்கு வந்து வேண்டான்னு சொல்லுவாங்க. அந்த நஞ்சுக்கொடி கீழே இருக்க பிளாசண்டா ப்ரீவியா சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு எந்த லொக்கேஷன் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு சொல்லுவாங்க. அதை தவிர வந்து இந்த மாதிரி உறவு கொள்ளக்கூடாதுன்றதுன்னா கிடையாது.
இந்த ஃபர்ஸ்ட் ட்ரிமெஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரி மெடிகேஷன்ஸ் அவங்க கண்டிப்பாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இருக்கும்ல, மேண்டேட்ரி அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய மெடிகேஷன்ஸ்னால் அது என்னென்ன?
மெடிகேஷன்ஸ் வந்து ஏர்லி முதல் 3 மாதத்தில் நிறைய மெடிகேஷன்ஸ் சாதாரணமாக எடுக்கவே கூடாது. அதை அந்த ஃபோலிக் ஆசிட்டு, வைட்டமின்ஸ் தவிர வேறு எதுவும் எடுக்கக்கூடாது. ஆனால் சில பேர் ஏதோ ஒரு சிக்னஸ்னால மாத்திரைகள் சாப்பிட்ருக்காங்க. சப்போஸிங் அவங்களுக்கு வந்து வலிப்பு வலி நோய் வருது, எபிலெப்டிக்குன்வாங்க, அவங்கள சில மாத்திரைகள் சாப்பிடுவாங்க. அதை மாதிரி ஒரு Heart disease இருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ ஹார்ட்டில் வால்வ் போட்டுட்டு அவங்களுக்கான ஆன்டிகோஆகுலண்ட் மருந்து கொடுப்பாங்க, ரத்தம் உறையாத தன்மைக்கான மாத்திரைகள்.
Heart disease.
அந்த மாதிரி மாத்திரைகளை வந்து சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா, அந்த மாதிரியெல்லாம் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதனால ஏற்கனவே நோய் இருந்தால் அவங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணி இந்த மாத்திரைகள் சாப்பிட்லாமா வேணாமா அப்படிங்கிறத கேட்கணும். சில மாத்திரைகள் சாப்பிட்லாம், சிலது சாப்பிடக்கூடாது. ஸோ எந்த டாக்டரை பார்க்குறாங்களோ அந்த டாக்டர்கிட்ட கேட்டுட்டு சாப்பிடலாமா வேணாமான்னு பார்த்துக்கணும். சில மெடிசன்ஸ் கண்டினியூ பண்ண வேண்டியிருக்கும். சிலது வலிப்பு நோய் இருக்கிறாங்கன்னா அந்த மாத்திரை சில சமயம் சாப்பிடணும். சிலது வந்து இந்த கரு அந்த ஹார்ட் டிசீஸ் சொன்னேன் இல்லையா, ஆன்டிகோஆகுலன்ஸ், அந்த மெடிசன்ஸையும் சாப்பிட வேண்டியிருக்கும். ஆனால் அது டோஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறது அதுக்கெல்லாம் பார்க்குறதுக்கு மருத்துவ அணுகி அதுக்கு முன்னாடியே அதை பார்த்துட்டு செய்யறது நல்லது.
Okay ma'am. இப்போது இந்த பிசிஓஎஸ், தைராய்டு, டயபெட்டிக் பீப்புள் இவங்க எல்லாரும் டியூரிங் the first trimester, அதாவது இந்த முதல் 3 மாத காலத்தில் என்னென்ன மாதிரி பாதுகாப்பாக அவங்க இருந்துக்கணும், அதே மாதிரி அவங்க சாப்பிட்ற மெடிகேஷன்ஸ் அப்படியே கண்டினியூ பண்ணலாமா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி? ஏன்னா பிசிஓஎஸ், தைராய்டு அப்படிங்கிறது இப்போ நிறைய வர ஆரம்பிச்சிடுச்சு, and also diabetic people. So அவங்களுக்கான வழிமுறைகள்?
ஒவ்வொன்றும் தனித்தனியாக பார்த்தோன்னா பிசிஓஎஸ் யூஸ்வலாக அவங்க வந்து மாத்திரை போடுறது வந்து மெட்ஃபார்மின்ற மாத்திரை போட்டுட்ருப்பாங்க, அதை கண்டினியூ பண்ணலாம். ஆனால் அவங்க மாதிரி இருக்கிறவங்களுக்கு சுகர் இருக்கான்னு செக் பண்ண வேண்டியிருக்கும். அவங்களோட சுகர் லெவல் என்ன அப்படின்றத பார்க்க வேண்டியிருக்கும். முதல்லயே சுகர் லெவல்லாம் ஜாஸ்தி இருந்துச்சுனாக்கா அவங்க pregnancy பிளான் பண்ணும்போதே மாற்றி பிளான் பண்ண வேண்டியிருக்கும். சுகர் இருந்துச்சுன்னா அதுவும் டாக்டரை போய் பார்த்துட்டு எந்த மாத்திரை சாப்பிட்லாம் என்னன்றதை பார்த்துக்கணும். தைராய்டு டேப்லெட் இருந்துச்சுன்னா முதல்ல சாப்பிட்டுட்டு இருந்தாங்க திருப்பி செக் பண்ணணும். ஏன்னா ஒரு ஒரு ட்ரைமெஸ்டர் முதல் 3 மாதத்துல அவங்களோட லெவல் எவ்வளோ இருக்குது. ஏன்னா இந்த தைராய்டு வந்து வேல்யூ மாறி இருந்தால், கம்மியாக இருந்துச்சு இல்லை டிஎஸ்ஹெச் வேல்யூ ஜாஸ்தியாக இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் இருந்தாக்கா கரு சிதைவுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். அதனால் அவங்க செக் பண்ணணும், டோசேஜ் அட்ஜஸ்ட் பண்ணுமா வேணாமான்னு டாக்டரை பார்த்து அதை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி மாத்திரையை போட வேண்டியிருக்கும். இன்னொரு டயபெட்டிஸ் இருந்துச்சுன்னா முன்னாடியே அவங்களுக்கு டயபெட்டிஸ் இருந்துச்சுன்னா அதுவும் அவங்க ப்ரீ pregnancy முன்னாடியே பிளான் பண்ணணும். ஏன்னா அவங்களோட சுகர் லெவலை ஆப்டிமலாக வச்சுட்டு அப்புறமா ப்ரெக்னென்ட் ஆனாங்கன்னா அது ரொம்ப நல்லது. ஏன்னா குழந்தை கரு உருவாகும் போதே கரு சிதைவு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது சுகர் அன்கண்ட்ரோலாக இருந்தாங்க. அதனால் சுகர் கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு ப்ரீ pregnancy கவுன்சிலிங் பிளானிங் கண்டிப்பாக இருக்கணும் ஃபார் டயபெட்டிக் அந்த மாதிரி இருந்தாங்க.
ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டரில் வந்து ஃபுட், அதாவது உணவு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் நமக்கு தெரியும். அதில் எந்தெந்த உணவு எடுத்துக்கலாம், எந்தெந்த உணவு எடுத்துக்க கூடாது?
உணவில் இந்த உணவு எடுக்கலாம், இது எடுக்கக்கூடாதுன்னு எதுவும் கிடையாது. ஆனால் என்னென்னா, முதல் 3 மாதங்களில் இவங்களுக்கு அந்த நாசியா, வாமிட்டிங் அந்த மாதிரியெல்லாம் வரதுனால அது வந்து எது அவங்களுக்கு நெஞ்சு எரிச்சல் கொடுக்குமோ, ஒரு காரமான உணவுகளை சாப்பிடக்கூடாது. எது அவங்களுக்கு ஒத்துக்க, சிலருக்கு இது பிடிக்கும், சிலது பிடிக்காது, பைக்கா சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் பிடிக்கிற உணவுகளை சாப்பிடலாம். இது சாப்பிடக்கூடாது, இது சாப்பிடலாம் அப்படின்னு எதுவும் கிடையாது.
அதாவது எதையும் ஒதுக்கி வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றீங்க. அவங்களோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி.
அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை சாப்பிடலாம். என்ன என்ன நிறைய வாட்டர் கண்டென்ட் தேவைப்படும். டீஹைட்ரேஷன் வரும். ஏன்னா வாமிட்டிங் இருக்கிறதுனால வாட்டர் கண்டென்ட் இருக்கிற மாதிரி அவங்க பார்த்துக்கணும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீர் ஆகாரங்கள் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கலாம். பிடிச்ச மாதிரி இருக்கிறது சாப்பிட்லாம். மிச்சப்படி இது சாப்பிடக்கூடாது அப்படின்னு எதுவும் கிடையாது. அவங்களுக்கு whatever they like.
Okay, so அவங்களோட டேஸ்ட் பட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க சாப்பிட்டுக்கலாம் சொல்றீங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து வெயிட் கெயின் அப்படிங்கிறது ரொம்ப அதான் சொல்கிறது எளிதாக நடக்கக்கூடிய ஒரு பீரியடாக இருக்கலாம் இது. ஆனால் இது எந்த மாதிரி இருந்தால் பெட்டராக இருக்கும்? நார்மல் வெயிட் கெயின் ஓகே, இந்த அளவுக்குலேருந்து.
ஆக்சுவலாக வந்து ஒவ்வொருத்தரோட கெப்பாசிட்டி பொறுத்து. இப்போ ஒரு அண்டர் நரிஷ்டாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் நிறைய வெயிட் கெயின் இருக்கணும். ஒபீஸாக இருக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் கெயினை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கணும். நார்மல் வெயிட் கெயின் ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க 10லேருந்து 12 கிலோ வெயிட்டு அந்த pregnancy யில் கெயின் பண்ணால் நார்மல். ஃபஸ்ட்டு 3 மாதத்தில் அவ்வளோ வெயிட் கெயின் இருக்காது. 1 கேஜியோ 2 கேஜியாக இருக்கலாம். 2லேருந்து ஒரு 4 மாதத்துலேருந்து 6-7 மாதம் வரைக்கும் ஒரு 4 கேஜி அந்த மாதிரி இருக்கும். கடைசியில் வந்து கொஞ்சம் கம்மியாக பண்ண வேண்டியிருக்கும். ஒரு 3 to 4 KG அவ்வளோதான் ஏறும். அந்தந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க மேனேஜ் பண்ண வேண்டியிருக்கும். ரொம்ப ஒபீஸாக இருந்தால் ரொம்ப வெயிட் கெயின் வேண்டாம் அப்படின்வாங்க. அதுக்கேற்ற மாதிரி உணவு வகைகளை அவங்க டயட்டிஷியனை பார்த்து செய்ய வேண்டியிருக்கும். எல்லா ஐவிஎஃப் ப்ரெக்னன்சிஸும் நார்மல்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் கரு உருவாக முடியாமல் தான் கரு நம்ம ஆர்டிஃபிஷியலாக பண்ணி கரு உருவாகிறாங்க. இந்த ஐவிஎஃப் pregnancy முக்கால்வாசி வந்து வயது முதிர்ந்தவர்களாக இருக்கலாம். 35 வயசு, 40 வயசு அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்கிறதுனா ஐவிஎஃப் ப்ரெக்னென்ட் மதர்ஸ்க்கு சாதாரணமாக இருக்கிற ரிஸ்கோட டபுள் the time risk.